ரீசெண்டாக தூத்துக்குடிக்கு போயிருந்தோம். நாங்கள் போன காரணம் என்னென்னா, அங்கே மாதா கோயில் ஃபங்க்ஷன் நடக்கு. 10 நாள் நல்ல கிராண்டாக நடக்கும். நிறைய கடைகள் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே எக்ஸிபிஷனும் போட்டிருக்காங்க. சரி, ரெண்டையும் பார்த்த மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். மாதா கோயிலுக்கு போகிற வழியிலேயே நிறைய கடைகள் போட்டிருந்தாங்க. சின்ன பிள்ளைங்க விளையாட்டு ஜாமான் கடை, அதுக்கப்புறமா ஆக்சசரிஸு, ஜூஸ் கடை இருந்தது. அதுக்கப்புறமா வாட்ச் கடை இருந்துச்சு, பானிபூரி கடைலாம் இருந்துச்சு. நிறைய சாப்பிட்றதுக்கு தான் நிறைய கடைகள் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லா கடையும் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணல. பேகு கடை இருந்துச்சு. அதுக்கப்புறமா சின்ன பிள்ளைங்க விளாடுறதுக்கு இந்த சொப்பு ஜாமான் அந்த இது இருந்துச்சு. அதில் கொஞ்சம் ஐட்டம் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். உள்ள எக்ஸிபிஷனை விட வெளியே தான் ரொம்ப அழகான கடைங்கள்லாம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸிபிஷனில் எப்போவுமே ரேட்டு கூட தான் இருக்கும். எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே வெளியே கம்மியாக இருந்துச்சு. நான் இது வந்து எக்ஸிபிஷனில் எடுத்தேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு பீஸ் வந்து 60 ரூபான்னு போட்டிருந்தாங்க. இந்த ஒரு பவுலும் அதுக்கப்புறமா ஒரு ஜூஸ் குடிக்கிற மாதிரி ஒரு கிளாஸும் வாங்கினேன்.
இதுவுமே 60 ரூபா தான். எக்ஸிபிஷனுக்குள்ளே ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு கடை. வெளியே இருந்த அளவுக்கு உள்ள கடைகள் இல்லை. ராட்டினம்னா எப்பவும் போல் எல்லா எக்ஸிபிஷன்லேயும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் இந்த கொலம்பஸ் மட்டும் போனோம். அது ஒரு ஆளுக்கு 100 ரூபா டிக்கெட்டு. ஸோ அதில் நல்லா என்ஜாய் பண்ணோம். நாங்கள் என்னென்ன சாப்பிட்டோன்னு சொல்கிறேன். நெய் போலி கடை இருந்துச்சு. அங்கே போய் ஒரு போலி எவ்வளோன்னு கேட்டோம். 20 ரூபான்னு சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 5 போலி வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்றதுக்கு தான் எக்கச்சக்க கடை இருந்துச்சு. ஷவர்மா கடை, அதுக்கப்புறமா பிரியாணி ஸ்டால் வச்சுருந்தாங்க, சாண்ட்விச் கடை, காடை முட்டை, பானிபூரி. அந்த பானி வந்து 7 வெரைட்டி 6 வெரைட்டியில் இருக்கும். அந்த இது எல்லாமே இருந்துச்சு. நிறைய நிறைய கடை இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு.
நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ கடை இருந்துச்சு அங்கே சாப்பிட்றதுக்கு. நாங்கள் குறிப்பிட்ட ஐட்டம் தான் வாங்கினோம், ரொம்பலாம் வாங்கி சாப்பிடலை. எக்ஸிபிஷனுக்குள்ளே வந்து அந்த பெரிய அப்பளம், டெல்லி அப்பளம், அதுக்கப்புறமா காலிஃப்ளவரு, மிளகா பஜ்ஜி எல்லாமே ரேட்டு கூட. ஆனால் எக்ஸிபிஷனுக்கு வெளியே வந்து எல்லாமே கம்மியாக இருந்துச்சு. 30 ரூபா 20 ரூபா கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. உள்ளே பயங்கர ரேட்டு. நீங்கள் இனி தான் போக போகிறீங்கன்னா வெளியவே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எக்ஸிபிஷனுக்குள்ளே போய் ராட்டாடுங்க. எக்ஸிபிஷனில் ஒரு பெஸ்ட்டு பாட்டு ராட்டு சொல்லுவேன். அதுக்கப்புறமா இந்த ராஜஸ்தான் ஊறுகாய் தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா வெரைட்டியும் வச்சுருந்தாங்க. புளிச்சக்கீரையில் ஊறுகாய் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நவாப்பழத்தில் ஊறுகாய் இருந்துச்சு, நார்த்தங்காய், கொடமிளகா, இப்படி நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. தேன் நெல்லி, பைனாப்பிளில் ஊறுகாய், இஞ்சி புளி ஊறுகான்னு நிறைய வச்சுருந்தாங்க. பாகற்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், மிக்ஸ்டு ஊறுகாய் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே கால் கிலோ 100 ரூபா. எனக்கு குல்கந்து மட்டும் ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் அது மட்டும் வாங்கினேன். எக்ஸிபிஷனுக்கு வெளியே வந்து ஒரு ஜூஸ் ஸ்டால் மாதிரி இருந்தது. அதில் வந்து நான் ப்ளூ மொஜிட்டோ மட்டும் வாங்கி குடித்தேன். சூப்பராக இருந்துச்சு. ஒன்று 40 ரூபான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா பைனாப்பிள், வாட்டர்மெலான், காலிஃப்ளவர் எல்லோரும் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டை பக்கம் வந்தாச்சு.